மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
அலமேல மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம்.
நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்.
ஒன்ன நினைச்சபடி உன்ன ஜெயிக்கும்படி வேண்டும் வரதா மாரியம்மா.
காவல் நீதான் காளியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காத்தோ கனலோ நீயம்மா.
வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா.
இந்த மனம் முழுதும் நீதானே, வந்த வழி துணையோ நீதானே.
தங்க திருவடிய தொழுதோமே, இங்கு மனம் முருக அழுதோமே.
வீரேஸ்வரி காமேஸ்வரி வேறார நீதானே.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
வானெல்லாம் வாழ்த்துத்தான் கேட்கட்டும், வாழ்வே வளமே பார்க்கட்டும்.
நீ எங்க தாய் என்று காணட்டும், நிழலோ நிஜமா மாறட்டும்.
சக்தி முழுதும் தந்து காப்பாயே, முக்தி நிலையை தந்து சேர்ப்பாயே.
பக்தி மனம் விரும்பும் என் தாயே, நித்தம்.
சாட்சி சொல்லும் தாயே துணை எல்லாம் பூவாக மாறட்டும். கருமாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பதிக்க வைக்கும். காவல் நீதா காளியம்மா. மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
பச்சை வயக்காட்டுக்குள்ள புங்க மரம் பூத்திருக்கு. நாள் வெளிச்சாலையில புளிய மரங்களுமே பூத்திருக்கு. எட்டு திக்கும் எங்கும் எங்க வேப்ப மரமும் பூத்திருக்கு. நீ வரப்போகு நேரம் பார்த்து பூத்த பூவெல்லாம் கண் முழிச்சு காத்திருக்கு. ஆத்தில வந்தவளே வைகை ஆத்தில வந்தவளே எங்க சோழ வந்தா மாரியம்மா உன்னை அன்போடு அழைக்கட்டுமா, அன்போடு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அருகம்புள்ளு மாலைக்காரி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, நம்ம வெயிலு வந்த மாரியம்மனை அழைக்கட்டுமா. ஓடியாத்தா. வன்னி மரம் பிளந்து என் ஆத்தாளுக்கு வன்னி ஒண்ணு மரம் பிளந்து என் தாய கொண்டு செல்ல வாகான பெட்டி செஞ்சான். அந்தவன பெட்டிக்குள்ள ஏன் அஞ்சன மையக்காரி, ஏய் அங்க அடங்காத கோவக்காரி. எங்க சோழ வந்தான் மாரியம்மனை எப்படி அடைச்சான் தெரியுமா? அங்க மஞ்சனமா பூசிக்காரி அழைக்கட்டுமா, அந்த மாதிரி கொழுந்து வாடக்காரி அழைக்கட்டுமா, அங்க செப்பு நல்ல தலை அழகி அழைக்கட்டுமா, அந்த சிங்க அற உடை அழகி அழைக்கட்டுமா. ஓடியாத்தா. நாட்டுல பஞ்ச பசின்னு எது இல்லாம பட்டினியா கடந்திருக்கும் வேளையில இந்த மக்கள் எல்லாம் கூடி நிற்கும் போது என்ன செய்வோம் என்று சொல்லி அந்த யோசித்து பார்க்கும் போது அந்த அனந்தமல மாய கண்ணே அந்த வர்ணபவன் அழைச்சிட்டாய் அடிச்சு போயிடா மலைன்னு சொல்றான். அங்கே அடிச்சதோர் புயல் மலையா ஏன் ஆத்தா வெட்டி மேல் கிளம்ப அந்த பாலாத்து தண்ணியில அந்த தேனாத்து தண்ணியில நம்ம சோழ வந்த ஆத்துக்குள்ள உன் பெட்டியுமே ஒதுங்குதம்மா. என்ன இது பெட்டி என்று ஏறிட்டு பார்க்கும் போது என் செல்ல மக மாரியம்மா பெட்டியம்மா. பெட்டியில வந்தவளை அழைக்கட்டுமா, எங்க பேரு புகழ் பெற்றவளை அழைக்கட்டுமா, பெட்டியில வந்தவளை அழைக்கட்டுமா, அந்த பேரு புகழ் பெற்றவளை அழைக்கட்டுமா, எங்க சோழ வந்த மாரியம்மா, எங்க சோழ வந்த மாரியம்மா அழைக்கட்டுமா, எங்க சொர்ணமுத்து மாரியம்மன் அழைக்கட்டுமா, எங்க சொர்ணமுத்து மாரியம்மன் அழைக்கட்டுமா. வாத்தா பெட்டி வந்துருச்சப்பா, என் மக்கள் எல்லாம் கூடி நின்றுச்சப்பா. என்ன இது பெட்டி என்று சொல்லி பார்க்க பயமா இருக்குதுன்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது, ஆஹா பெட்டியில தங்கம் இருக்குமோ இல்ல வயிறு இருக்குமோ இல்ல ஏதோ இருக்குமோன்னு சொல்லி யோசித்து பார்க்கும்போது நம்ம தாய் பட்டிடா, நம்ம சோழ வந்தாங்காத்த மாறி பட்டிடான்னு சொல்லி எடுத்து நம்ம மக்கள் எல்லாம் சாதி சனமெல்லாம் கூடி வச்சு பார்க்கும்போது வருஷ வருஷம் கிளறிக்கு ஆத்தாளுக்கு கொலுவாக அமர்ந்திருக்கும் வேளையில இந்த மக்களுக்கெல்லாம் எப்படி காட்சி தரா தெரியுமா? அவளுக்கு இருபத்தொரு தெய்வங்களும் ஏய் அங்கே அறுபத்தொரு பந்திகளும் அத்தனைக்கும் காவக்காரன் எங்க பதினெட்டாம் படி கருப்பேன் எப்படி காவ காக்கிறேன் தெரியுமா? அங்க பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது, பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. வெள்ள நல்ல குதிரைகள வீச்சருவா கொண்டுகிட்டு, வெள்ள நல்ல குதிரைகள வீச்சருவா கொண்டுகிட்டு, வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கொண்டுகிட்டு விளையாடி ஆடி வரான், விளையாடி ஆடி வரான் கோட்டை கருப்பசாமி. பார்க்க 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 பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. ஓடி அகருப்பா.
புளியங்குடி அருள்மிகு நிமிடங்களில் புளியரங்க ஆங்காங்கே பெருமக்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க அன்போடு அழைக்கின்றோம். ஏன்னா கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி பேசுங்க, சாமி வந்துடும். சொன்னா கேளுங்க, சொன்னா கேளுங்க. ஏன்னா ஒரு சில நிமிடங்களில் பூரங்க இருப்பதால் ஆங்காங்கே இருக்கிற பெருமக்கள் கவனமாக இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க அன்போடு அழைக்கின்றோம். உங்களுக்கு நல்ல கொஞ்சம் எழுதி நாட்டை பாய் விட்டு.
சாவல்துறை நேராக வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள். சாவல்துறையே பார்த்துக்கலாம். வீட்டில் இருந்துட்டா சாவல்துறையே பார்த்துக்கலாம். நூற்றி பூக்கள் நூற்றி நேராக ஒரு இருக்காங்க.
மூணு மணிக்கு மூணு மணிக்கு தன்னால ஊட்டி இடம் கிடக்கு.
நாங்களாம் கிட்டத்தில் வந்து எல்லாரும் இங்கே வரோம். சாவல்துறை உங்களுடைய பூக்களை உங்களுக்கு உங்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு முன்னால் நன்றி.
தங்களுடைய தங்க நகையில கவனமா பார்த்துக்கணும். கூட்டம் நெரிசல்ல ஒன்றும் தெரியாது, யார் என்ன செஞ்சாலும் தெரியாது. அதனால தங்களுடைய தங்க நகையில பெரியங்குடி அருள்மிகு திரு முத்தாம திருநாளை முன்னிட்டு பூக்குழி காட்சி திருவங்குடி சேனைத்தலைவர் சமுதாயத்தை பாத்தியப்பட்ட திரு கிருஷ்ண திருநாளை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக பூக்குழி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு நல்ல முறையில் இருக்கின்ற காவல்துறை மற்ற இருக்கின்ற கூட்டத்தில் தங்கள் நகையில கவனமா பார்த்துக்கணும். கூட்டம் அதிகமாக இருப்பதால் தங்களுடைய தங்க நகையில கவனமா பார்த்துக்கணும். கூட்டம் போன பிறகு பின்னாடி பேசுங்க. நீங்கெல்லாம் பின்னாடி பூசி போட்டோம். கூட்டத்தோட போனீங்கன்னா ஒரு தங்க நகையில் காணாம போயிடும். கோயில் கமிட்டி வசம் ஒரு பைசா உள்ளது. கோயில் கமிட்டி வசம் ஒரு கால் ஒரு ஒரு பைசா மட்டும் உள்ளது. கூட்டம் கூட்டம் முடியும் பற்றி சொல்லுங்க. கூட்டம் முடியும் பற்றி சொல்லுங்க.
கூட்டம் அவசியம் இல்ல, நின்று சாமி கும்பிடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. கூட்டமா இருக்கு, நின்று சாமி கும்பிடுங்க. ஒரு லட்சம் பேர் முந்தி சாமி கும்பிடுவாங்க, நின்று சாமி கும்பிடுங்க. சாமி எல்லாருக்கும் அருள் உண்டு, சாமி எல்லாருக்கும் அருள் கொடுத்தாங்க. அதனால நின்று சாமி கும்பிடுங்க. கூட்டமெல்லாம் போயிட்டோம். கூட்டத்தெல்லாம் நின்று போன பிறகு சாமி கும்பிடுங்க. கூட்டத்துல ஒரு முந்தி சாமி வேண்டாம், நின்று அமைதியா நின்று சாமி கும்பிடுங்க. இப்ப நடந்த பூக்குழி நிகழ்ச்சிகளை சேலம் டிவியில அழகா நல்லா பார்க்கலாம். சேலம் டிவிலையும் பார்க்கலாம், செல்லையும் பார்க்கலாம். இதுவும் விழா கமிட்டியார் இங்கே நடக்கூடிய நிகழ்ச்சிகளை பூக்குழி இறங்காத சேலம் டிவியை பார்க்கலாம், கைலாட்சியில செல்லுகளையும் பார்க்கலாம். யாரும் எடுத்து நின்னுங்க, ஆட்கள் போட்டோம், எதுக்கு பூசின ஆட்கள் போட்டோம். வாங்க, பூசினாலும் அங்கே நிற்காது, இங்கிட்டு வாங்க. எங்கிட்டு பூசினாலும் இங்கிட்டு வந்து.